வந்து அவர் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துக்கு சிறப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. அதே மாதிரி எடிட்டர் பிரவீன், ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து ஃபுட்டேஜ் ப்ராப்ளம் வந்து ஏதாவது ஒரு ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடின்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதே வந்து ஒரு மண்டை காய்ச்சலான உத்தியோகம். ஏன்னா எனக்கு எப்பவுமே நான் லென்த்தாகவே படம் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து மண்டை உடச்சி ரெண்டாயிரம் அடி மூவாயிரம் அடி நான் குறைச்சி அப்புறம் நான் கிறிஸ்பாக படத்தை கொண்டு வருவேன். ஸோ அது குறைக்கிறதுல இருக்கிற கஷ்டம் என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த எடிட்டர் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாரு. டைரக்டர் இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, கேமராமேன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதில் இருக்கிறது நல்லது எல்லாமே மிஸ் பண்ணாமல் செலக்ட் பண்ணி கரெக்டாக போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உழைப்பையும் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு அவர் எடிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அவருக்கு அதே மாதிரி இதில் நடித்தவங்க எல்லாருமே பேர் வந்து சென்றாயிலிருந்து இவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு ஈடுபாட்டோட இதில் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து எவ்வளோ இன்வால்மெண்ட் ஆகியிருக்காங்க, மற்றவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்திருக்க பார்வையாளர்கள் உங்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் எப்பவுமே முதல்ல ஆரம்பிக்கும்போது சக பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அவங்களுக்கு தான் முதல்ல வணக்கத்தை சொல்லிட்டு ஆரம்பிப்பேன். இப்போ கடைசியாக அவங்களுக்கு வணக்கத்தை சொல்கிறேன். என்னன்னா இனிமேல் அவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அவங்க உங்களையெல்லாம் கை தூக்கி விடணும் அப்படிங்கிறது அதுக்காக நான் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக அவங்களுக்கு ஒரு வணக்கத்தையும் அவங்களுக்கு நன்றியும் தெரிவிச்சு. ஏன்னா இன்னும் படம் பார்க்கல, ஆனால் இவங்க இத்தனை பேர் பேசுனதுலேருந்து அந்த படத்தினுடைய சாராம்சம் என்னவா இருக்கும், எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களால ஃபீல் பண்ண முடியும். படம் பார்த்துட்டு அவங்க உண்மையிலேயே அதுக்கு தகுந்த பாராட்டுக்களை வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஜனங்கக்கிட்டேயும் வந்து அது போய் சேர்கிற அளவுக்கு அதுக்கு கரெக்டான விமர்சனங்கள் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போவே அட்வான்ஸாக சதீஷ் டைரக்ட் பண்ணி பண்ணதுக்கு மட்டுமில்லை வாழ்த்துக்கள். சீக்கிரமே அவர் ஒரு ஸ்க்ரீனில் வேறு மாதிரி பெரிய ரோலில் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இறங்கணுன்னே சதீஷ் என்ன ரிசீவ் பண்ணி இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இது வரைக்கும் சதீஷ் நான் ஆஃபீஸில் பார்த்துருக்கேன், அங்கே பார்த்துருக்கேன், இங்கே பார்த்துருக்கேன். இன்றைக்கி எனக்கு என்னமோ ஃபஸ்ட் டைம் அவர் அப்படி கூப்பிட்டு போகும்போது என்ன பாடி இவ்வளோ கரெக்டாக வச்சுக்கிட்டு இருக்காரு, இவ்வளோ ஃபிட்டாக இருக்காரு என்னடான்ட்டு இவரையே பார்த்துக்கிட்டு போகிறேன்.
அப்புறம் வந்துட்டு அப்புறம் ஸ்க்ரீனில் திடீர்னு பார்த்ததுக்கப்புறம் தான் ஆஹா நம்ம நினச்சது கரெக்டு தான், ஸ்க்ரீன்லேயும் வந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஸோ அவர் தாராளமாக நடிக்கவும் செய்யலாம். அவருக்கு தகுந்த கேரக்டர்கள் வந்து அவர் செஞ்சாருன்னா கண்டிப்பாக இதில் ப்ரொடியூசராக ஜெயித்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்லேயும் ஆர்டிஸ்டாகவும் அவர் ஜெயிக்க முடியும். அதுக்கு உண்டான எல்லா இதுவும் இருக்குது. அப்புறம் இங்கே பேசுனதில் வந்து ஒவ்வொருத்தரும் சிறப்பாக பேசினாங்க. சில்பா அவர்கள் பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்னென்னா, ஒரு அவங்க நடிக்க வந்தது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்போர்ட்ஸில் அதில் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் என்ன அதுங்கிறது, அது செய்யும்போது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி, அந்த ஆர்த்தி எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணாங்க, அது கூடுறவங்க எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியிருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அழகாக அவங்க எடுத்து சொன்னாங்க. அப்புறம் படம் பார்த்துட்டு இப்போ பார்க்கும்போது ஓ இனிமேல் லைஃப் பூரா ஃபிட்டாக இருக்கணும் நம்மன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. ஏன்னா படத்தை விட இப்போ ரொம்ப ஃபிட்டாக இருக்காங்க அவங்க. ஸோ அவங்க பேசும்போது ரொம்ப அழகாக பேசினாங்க. ஸோ எல்லாத்துக்கும் இந்த டீம் வந்து இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சென்டிமெண்ட்டாக நம்ம நம்பியார் அண்ணன் ஃபேமிலியிலேருந்து வந்து பேசினார். என்னென்னா, முதல் முதல் இங்கே அந்த தூரல் நின்று போச்சு ஃபஸ்ட் டைம். அது இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு. அவர் கரெக்டாக அவர் அப்போ என்ன வயசுன்னு எனக்கு தெரியல, அவர் கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்காரு. என்னென்னா, உண்மையிலேயே நம்பியார் அண்ணன் வந்து அவர் நடித்த படத்துக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டார். ஏதோ நடித்தோம் அவ்வளோதான் முடிஞ்சது, அப்படி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் அடுத்த வேலைக்கு போயிடுவார். ஆனால் இது வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அவர் எங்கேயோ வெளிநாடு எங்கேயோ போக வேண்டியிருக்குது, போனால் வர்றது வந்து ஒரு ஒன் மந்த் ஆகி போகும் அப்படிங்கிறதுனால நான் எப்பவும் யாருக்கிட்டையும் கேட்டதில்லை. எனக்கு கொஞ்சம் முன்னால் படம் காமிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு. அப்போ தான் நான் சொன்னேன், எப்படியாவது நான் ரெடி பண்ணி பிரிண்ட்டு ரெடி பண்ணிடுறேனே அப்படின்னு சொல்லி நைட் அண்டே வேலை பார்த்து காலையில் அவர் சொன்ன மாதிரி செவன் ஓ கிளாக் இங்கே தான் பிரசாதத்தில் வச்சு அவருக்கு ப்ரிவியூ வந்து போட்டேன். அப்புறம் அவர் படம் பார்த்துட்டு அவர் சொன்ன மாதிரி தான், எனக்கு அளவுக்கு அதிகமாக நீங்கள் எனக்கு மரியாதை கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னாரு. இல்லைங்க, உங்கள் அளவுக்கு என்ன கொடுக்கணுமோ அதுதான். நீங்கள் என்ன சிவாஜி சார், MGR சார் இவங்களுக்கு எல்லாம் முன்னால் இருந்து கூட அவர் வந்து ஒரு சாதனை படிக்கும் நடிகராக வந்து இருந்திருக்காரு. ஆனால் அவர் வந்து அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி சொன்னது எனக்கு கௌரவமாக இருந்தது. ஆனால் அதில் நடிக்கிறதுக்காக முதல் முதல்ல போய் அவரை கூப்பிட போகும்போது, அண்ணா நீங்கள் நடிக்கிறீங்கன்னு, இது அவர் வந்து உட்காந்துட்டு சும்மா உட்காந்துருக்காரு, வேண்டாம் MGR சிவாஜி எல்லாம் முடிஞ்சது, அதனால் நம்ம பேசாமல் உட்காந்துருப்போம். நான் போகும்போது பேர குழந்தை கூட இது டேபிள் இது டென்னிஸ் ஏதோ ஆடிட்டு இருக்காரு. அப்புறம் நான் போய் உட்காந்துருந்தேன். அப்புறம் வந்தார், வந்து என்ன அப்படின்னாரு. அப்புறம் நான் பாக்யராஜ் இல்லை இப்படி இல்லை இல்லை சொல்லு, உங்கள் படமெல்லாம் எனக்கு தெரியும், சொல்லு என்ன விஷயமா வந்தீங்க, நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு.
அவர் எப்படி பார்த்து என்ன இல்லை என் படத்தில் நடிக்கணும் தான் கேட்க வந்தேன். எப்பா நான் MGR அடி வாங்கினேன் சரி, சிவாஜிகிட்ட அடி வாங்கினேன் சரி, உங்ககிட்ட எல்லாம் அடி வாங்கணுமாப்பா அப்படின்னாரு. இல்லைண்ணே நீங்கள் வில்லனாக நடித்து அடியெல்லாம் வாங்க வேண்டாம், இதில் நல்லவனாக நடிக்கிறீங்க என்ன, தயவு செய்து எந்திரிச்சு போயிரு அப்படின்னாரு. ஏன்னா ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்கப்பா, என்னை போய் நல்லவன்னு சொன்னால் எப்படிப்பா ஜனங்க ஒத்துக்குவாங்க? ஏன்னா எத்தனை வருஷமாக நான் வில்லனாவே நடிச்சுட்டு இப்போ போய் என்ன வந்து நல்லவன் நடி அப்படின்னு ஜனங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இல்லைண்ணே ஜனங்களை நீங்கள் தமிழ்நாட்டு ஜனங்களை நீங்கள் ஒரு மாதிரி புரிஞ்சிருக்கீங்க, நான் ஒரு மாதிரி புரிஞ்சிட்டு இருக்கிறேன். உங்களை இப்படி பார்த்தேன்னா இன்னும் ரொம்ப லைக் பண்ணுவாங்கன்னு இதுக்கு முன்னால் நினச்சதை விட ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இல்லை இல்லைப்பா எனக்கு நம்பிக்கை இல்லை, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. இல்லைண்ணே எப்படியாவது நீங்கள் நடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு தடவை திருப்பி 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 போய் கேட்டு அப்புறம் சரின்னு சொல்லி நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இப்போவும் அந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடிக்க வந்தப்போ லொக்கேஷனில் வில்லேஜில் போய் இறங்கணுன்னே ஒரு சேர் போட்டு அப்படி உட்காந்துட்டு அந்த மீசை கீசையெல்லாம் வச்சு அந்த புருவமெல்லாம் பெருசாக எழுதி கண்ணெல்லாம் ரெட்டிஷ் பண்ணி அந்த குஸ்திவாதியார் கேரக்டருக்கு தகுந்த. ஆனால் போய் தனியாக ஒரு சேர் போட்டு வந்தோடனே அந்த இந்து பேப்பர் எடுத்து வச்சு உட்காந்துருவார். அப்புறம் நான் கேட்பேன், என்னென்ன இத்தனை பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க யார்கிட்டையுமே பேசாமல் அப்படின்னு. பேசாமல் இரு நீ அப்படிம்பாரு. என்னென்ன இப்போ எவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்கான், இப்படியே இருந்தால் தான் அப்படியே நின்றுருப்பான். அந்த பயம் அப்படியே இருக்கு. இல்லைன்னா உன்னை வந்து கையை பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அதை பண்ணி இதை பண்ணி பண்ணுற மாதிரி என்னையும் தொல்லைப்படுத்துவானுங்க. அவன் அந்த பயத்தோடவே இருக்கட்டும், அந்த பழைய நம்பியார் மாதிரியே நினச்சிட்டு அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதே மாதிரி உட்காந்துருப்பாரு. அப்புறம் நம்ம கொஞ்சம் ஏதாவது சாதாரண இப்படி உட்காந்தா முதுகில் அப்படி லேஸ் தட்டி முதுகு நிமிர்ந்து உட்காரு, அது என்ன கூணு உழுந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு வந்து எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டார் அவர். காலையில் போய் கூப்பிட்றதுக்கு போகும்போது சில நேரங்களில் என் வண்டியில் தான் பெரும்பாலும் போகலான்னு கூப்பிடுவேன். போகும்போது பார்த்தோம்னா ஜட்டியோடு அப்படி நடந்துக்கிட்டு இருப்பார். எங்கே அந்த இதில் அவர் தங்கியிருக்கிற இடத்துல என்ன நான் வர்ற வரைக்கும் சும்மா இருக்க வேண்டாம்ப்பா, அதுக்காக உடம்பு கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலாம்னு தான் நடந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடம்பு விஷயத்துல எல்லாம் வந்து அவ்வளோ இதாக பர்ஃபெக்டாக வச்சுட்டு இருக்காரு. அது அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவார். உங்கள் ஆள் இருக்கார் ஒரு தடவை எனக்கு பெரிய இது அப்படின்னாரு. என்னென்ன நாடோடி மன்ன படத்தில் இவர் அந்த ட்ரெஸ்ஸு அவருக்கு ஒரு காஸ்டியூம் கொண்டு கொடுத்துருக்காங்க, அதை போட்டு பார்த்துருக்காரு. அந்த அவர் தைஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமான எக்ஸசைஸ் உடம்பு இல்லையா, ஸோ பாடி அந்த தைஸ் அதெல்லாம் வந்து அந்த ஃபிட்டிங் பார்த்தா அவருக்கே கண்ணாடியில் பார்த்தா அவருக்கே வருமா, ச்சே நான் இவ்வளோ அழகாக இருக்கிறேன், இவ்வளோ ஃபிட்டிங்காக தைச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் இறங்கினாரு. இறங்கி ரொம்ப சந்தோஷமாக நின்றுட்டு இருந்தார். அவர் MGR சார் வந்தோடனே எப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு இல்லை மறுபடியும் ஷூட்டிங் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்குவோம் அப்போ நம்பியார் என்ன நம்மளை பார்த்துட்டு தான் இருந்தார். ஏன்னா அவரும் அவருடைய காஸ்டியூம் வந்து இறங்கியிருக்காரு. அந்த ஆளை விட எனக்கு ஃபிட்டிங் இப்படி இருக்குதுன்னு அந்த ஆள் பாரு தாங்கிக்க முடியாமல் ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணிட்டு போய் அந்த ஆள் அப்படின்னு. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் நீ கிளைமேக்ஸ் ஷூட்டிங் அப்படின்னா உங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் அப்படின்னு. நான் அப்போவே நினச்சேன், ஏதோ ஒரு கருமத்தை கொடு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வாங்கி போட்டு பார்த்தா அதை விட இது சூப்பராக இருக்குது. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா அவர்கிட்ட இல்லைங்க அவர் சொல்லி அன்னைக்கே உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்காக தான் அந்த ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணார், இதை கொண்டு போய் கொடுக்க சொல்லி சொன்னார். ஏப்பா இது அவரை விட ரிச்சாக இருக்கேப்பா, ஃபிட்டிங் எல்லாம் ரிச்சே அவரை விட ரொம்ப ரிச்னஸாக இருக்குன்னு. அதுதானே படத்து பிரகாரம் அவர் நாடோடி சாதாரண ஆள், நீங்கள் இளவரசன், அதனால் உங்கள் லுக்கு அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு கேன்சல் பண்ணார். அப்போ தான் உங்கள் ஆளை பற்றி நான் என்னமோ நினைச்சேன். அவர் இவ்வளோ அவர் அந்த ஆள் எப்படி யோசிக்கிறார் நல்லா தெரியாது அப்படி இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி சிலம்பாட்டம் எனக்கு உங்களுக்கு ஒரு சிலம்பு போயிட்டுருக்கு அப்படி இப்படின்லாம் சொல்லி முதல்ல ஃபைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏப்பா யாரு கூட சண்டை என்ன? இல்லைண்ணே உங்களுக்கு எனக்கு நீ என்ன சொன்ன முதல்ல உங்கள்கிட்ட நான் அடி வாங்க மாட்டேன். இல்லைண்ணே இது அந்த மூடுக்கு இது நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு. அப்புறம் சிலம்பு சிலம்பா என்ன விளையாடுறியா நீ அப்படின்னாரு. இல்லைண்ணா நீங்கள் பிரமாமா ஃபைட், யோ ஸ்வாடு ஃபைட் நான் பிரமாமா பண்ணுவேன், உங்கள் ஆளுக்கு ஈக்குவலாக நான் ஃபைட் பண்ணுவேன். அடுத்தது ஹேண்ட் ஃபைட்டை சமாளிப்பேன். அதுலேயும் இந்த சிலம்பெல்லாம் எனக்கு வர இல்லைண்ணே, நான் நிறையா படங்கள் நீ சுற்றி பார்த்துருக்கேன்னு. அது நான் சுற்றலையே, உங்களால் பண்ணுற வேலையா அது. சும்மா எனக்கு க்ளோஸ்அப் வைப்பார், இப்படி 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 அப்படி இப்படின்னு திரும்ப சொல்லுவார். நானும் திருப்பு திருப்பு திருப்புவேன். உங்களுக்கு ஃபைட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஆஃபரே எடுத்துகிட்டு அனுப்பிச்சிடுவார். அப்புறம் மூணு நாள் கழித்து அப்புறம் பார்த்தா ஃபைட் எடிட் பண்ணி காமிச்சா, ஏய் இனியே நான் ஃபைட் பண்ண மாதிரியே இருக்குன்னு அந்த வெறும் க்ளோஸ்அப் தான் எடுத்திருப்பார். அப்புறம் டியூப்பை வச்சுக்கிட்டு எல்லாம் அவ்வளோ பிரமாமாக பண்ணுவார். அதனால் உங்களால் அவ்வளோ கெட்டிக்காரத்தனமாக பண்ணுவார். நீ என்ன வந்து சிலம்புங்கிற எனக்கு சுத்தவே வராது, நீ அந்த அளவுக்கு எடுக்க முடியுமா உன்னால், அப்படின்னு நான் மேனேஜ் பண்ணி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அதிகமாக வராது, வேறு யாராவது உங்கள் அசிஸ்டண்ட்லாம் இருக்காங்கல்ல, இவனுக்கு நானா அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் அனுப்புகிற மாதிரி அவங்கள வச்சு நான் ஃபைட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணேன். ஸோ அந்த மாதிரி அவர் கூடலாம் இது பண்ணும்போது அவ்வளவு ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்கிட்ட கூட நடிக்கும்போது எவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்குள்ளே இருக்குதுன்னு அது தெரியும் போது நமக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஒரு படிப்பினை மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லி வந்தோடனே சின்ன வயசில் நாங்கள் வெள்ளாங்கோயிலுக்கு கோபி பக்கத்தில் அங்கே போவோம். அப்போ எல்லோரும் அங்கே வாய்க்காலில் தண்ணி வரும், அப்புறம் கிணத்துல வந்து நீச்சடிக்க போவாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஆனால் நாங்கள் இங்கே ஓரளவு சிட்டிங்கிறது கோயம்புத்தூர், அதனால் அங்கே போனோடனே போய் பசங்களோட சேர்ந்து தண்ணி அங்கே போய் குதிக்க போகிறோம், நீச்சல் அடிக்க போகிறோன்னு எங்கள் அம்மா பயந்துக்கிட்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆளுகளை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு நீச்சல் பழகி கொடுங்க, தெரியாமல் போய் அவசரமாக நான் இல்லாத நேரத்தில் எங்கே போய் இறங்கி எங்கே ஏதாவது பண்ண போகிறேன், நீச்சல் பழகி கொடுங்கன்னு. பட் எனக்கு எங்கள் அண்ணனுக்கும் இந்த சொர்க்கா பொருளைன்னு ஒன்று இருக்குது, அதை கட்டி விட்டு அதை வந்து கிணத்துல விட்டு நீச்சல் பாருங்க. அது ஒன்று சொர்க்கா பொருளை இருக்குது, இன்னொன்று இந்த என்னமோ முட்டின்னு சொல்லுவாங்க நீளமாக, அது பேர் எனக்கு மறந்து போச்சு. அது ரெண்டுல எதாவது ஒன்று கட்டிக்கிட்டு கிணத்துல நீச்சல் அடிச்சுருக்கோம். அதில் ஒரு நாள் என்னென்னா, நானும் கொஞ்சம் நீச்சல் அடித்து டய ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக இருக்குன்னு அந்த படிக்கட்டில் வந்து ரெஸ்ட்டில் உட்காந்துருந்தேன். அப்புறம் என் பக்கத்தில் அப்படியே ஒரு சொர்க்கா பொருளை அப்படியே மோந்து வந்தது. யாருக்கு இது சொர்க்கா பொருளை மோந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறேன். யாருதோ கண்டு வந்துச்சு. இப்படி திரும்பி பார்த்தா எங்கள் சின்ன அண்ணன், அவன் நடுக்கிணத்துக்குள்ள நிற்கிறான் நீச்சல் அடிச்சுக்கிட்டு. அப்புறம் அவன் அங்கேருந்து நீச்சல் அடிச்சுட்டு என்ன பார்க்குறான், நான் சொர்க்கா பொருளை பார்க்குறேன், எங்கள் அண்ணனை பார்க்குறேன். அவர் கேட்குறாரு, ஏ யாருதுடா அது சொர்க்கா பொருடான்னு. சொல்ல முடியாமல் யாருதுடாண்ணா, உன்னோட தானே. அப்போ தான் பார்த்தா வெறும் கயிறு தான் இருக்குது. அது வரை கரெக்டாக நீச்சல் அடிச்சுட்டு இருந்த ஆள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாப்புல. அவசரமாக எப்படியாவது கரைக்கு வரலான்னு வந்து அவசரமாக வந்து நீந்தி உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்புறம் பிடிச்செல்லாம் இழுத்து இழுத்து மேலே சேர்த்துட்டாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது சைக்காலஜி அவ்வளோதான், நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லும்போது அவ்வளோ தைரியமாக அடிச்சுக்கிட்டு இருந்தார். இல்லை நம்மளும் தான் கலந்து போச்சுன்னு சொன்னோன்னே ஆட்டோமேட்டிக்காக மொத்தமாக நர்வஸ் ஆகி உள்ளே போக ஆரம்பிச்சாப்புல. அப்படி இப்படி அதோடையாக பழகிட்டு இருந்து கோயம்புத்தூர் வந்து சேர்ந்தோடனே இந்த பசங்கிட்ட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எல்லாம் அங்கே ஏரியில் தண்ணி நிற்கும். அதில் வந்து எனக்கு நேச்சு நீச்சல் தெரியும்னு சொல்லி எல்லாம் திட்டி போய் கெத்தாக காமிக்கிறேன்னு சொல்லி போய் காமிச்சு உள்ளே போயிட்டாப்புல. பசங்க கூட போனாலும் காணமே காணமேன்னா அவர் ஏதோ முக்குளிச்சுட்டு இருக்காரு போலக்கு உள்ள மூச்சு பிடிச்சி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அப்புறம் பயம் வந்துச்சு. நல்ல வேலை ஒரு மெட்ராஸ்காரன் இந்த வழியாக வந்து வந்து அப்புறம் இவங்கெல்லாம் கத்துறதை பார்த்துட்டு என்னென்னா இப்படி ஒரு பையன் உள்ளே போயிட்டான்னு சொல்லி அப்புறம் அந்த ஆள் உள்ளே குதிச்சு தேடி கீடி பிடிச்சி வெளியே வந்து ரெண்டு காலையும் பிடிச்சிட்டு சுற்றி அதுக்கப்புறம் வாமிட் எடுக்க வச்சு பாத்ரூம் போய் அதை பண்ணி அப்படியே தூக்கி தோளில் போட்டு இருந்தால் அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காமிச்சாங்க. சரி, இவங்கெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த ஸ்விம்மிங்கில் வந்து சரி ஏன் இது என்ன அப்படி இருக்குதுன்னு சொன்னோம்னா, இப்போ என் பொண்ணு நல்லா நீச்சல் அடிப்பாள். அவள் ஸ்கூல் ஃபஸ்ட்டாக ஏதோ ஸ்டேட் லெவல்லையே வந்து வந்திருக்கா அவனை நீச்சல் அடிக்கிற நேரத்தில். பையனும் நல்லா ஸ்விம்மிங் பண்ணுவான். ஆனால் இவங்கெல்லாம் இந்த ஸ்போர்ட்ஸ் நேரத்தில் நடந்த சில இன்சிடெண்ட்டு பூர்ணிமா சொல்கிறது கேள்விப்படும்போது ரொம்ப ஆச்சரியமாக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.